ஹாய் வியூவர்ஸ், நம்ம வீரா சீரியலில் சின்னதாக ஒரு ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீராவும் மாறனும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். மண மணமகன் தோழனாக நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு கண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீராவுக்கு கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ச சிரிச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளியும் ராகவனும் பா பேசிகிட்ருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகவன் வந்து ரொம்ப பாவம் அத்தை, எந்த ஒரு இதுவும் பண்ணலை அவன், தான் காதலிச்ச பொண்ணுக்கு வேற ஒருத்தனோட கல்யாணம் ஆகிறத எப்படி தான் இவனால் தாங்கிக்க முடியும், அதுவும் மணப்பெண் மணமகன் தோழனாக வந்து நின்றுட்டுருக்கானே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை, நான் பேசாமல் எல்லா நடந்த எல்லாத்தையுமே நான் எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன் உண்மையை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வள்ளி அம்மா வந்து, இதை சொல்கிறதுனா அவன் எப்போவோ சொல்லியிருப்பான், அவனுக்கு தெரியாதா சொல்லணுன்னு, அதனால் நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து தாலியை எடுத்து கொடுத்து மாறன் கையில் கொடுத்து, நீ தான் என் ஃப்ரெண்டு கழுத்தில் கட்டணும், அரவிந்த் வந்து தப்பானவன், அ அரவிந்தோட வாழ்ந்தால் வீரா வாழ்க்கையே நாசமாக போயிடும், அதுக்கு நான் விடமாட்டேன், நீ தான் வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இதோட என்ன என்னைய புறமும் முடியுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீராவும் மாறனும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கமெண்டை பதிவு செய்யுங்க.